பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசை கழுத்தில் பார்த்தோம்னா விஷால் வந்து அவங்க தாலி கட்டி முடிச்சிருந்தாங்க. அடுத்தது ஸ்ரீஜா வரவும் ஸ்ரீஜா வரதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அடுத்தது என்ன நடந்துன்னு சொல்லிட்டு சுபத்ரா, விஷால் மற்ற எல்லாருமே கேட்கும் போது அப்போ ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு இசையும் வர்ஷினியும் சேர்ந்து திட்டம் போட்டு என்னை இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, ஸ்ரீஜா எனக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சிந்தாமணி சொல்லவும் உடனே வந்து சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிந்தாமணின்னு சொல்லிட்டு இருக்கிற, நான் உன்னை நம்பி தானே இவளை அனுப்பி விட்டேன், அப்படி இருக்கும்போது உனக்கு தெரியாமல் எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கும்போது, எங்க பாருங்க நீ, நான் தான் அவங்கள கூட்டிகிட்டு போனேன், அப்போ வந்து மேக்கப் போடணும், அதனால நீங்கள் வெளியே உட்காருங்க அப்படின்னு சொன்னதுனால நானும் வெளியே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறவு மேக்கப்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் போகும்போது இப்படி புடவையால் முகத்தை மூடி வச்சுருந்தாங்க. எதுக்காக இப்படி மூடி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டாக்கி அப்போ வந்து ஸ்பெஷல் மேக்கப்பு, அதனால தான் இப்படி முகத்தை மூடி வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து புடவையே எடுத்துடலாம்னு சொன்னனால தான் நானும் நம்பி நான் அழைச்சிட்டு வந்தேன். ஆனால் அதில் இருந்தது இசை தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்படி நீ பண்ணிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி இசையை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ பானுமதி நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம போச்சுதே, இந்த இசை கடைசியில் வந்து அவன் நினச்ச மாதிரிக்கே இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படிங்கவும் உடனே ஸ்ரீஜா வந்து அவங்க விஷால் கிட்ட சொல்கிறாங்க, விஷால் பார்த்தீங்களா விஷால் இப்படி பண்ணிட்டால, இவளை வந்து நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் தான் வந்து இசை இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ண மாட்டான்னு எவ்வளோ நம்பிக்கையோடு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ மாத்திரம் நீங்கள் அவளை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ சுபத்ராவுக்கும் என்ன பண்ணதுன்னே தெரியல. அப்போ சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவும் ஸ்ரீஜாவுக்கு அப்பாவும் நடிச்சிட்டு இருக்காங்களாம். அவங்களும் வராங்க, என்னங்க இங்கே நடந்துகிட்டு இருக்குது, என் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி நடந்து போச்சுது, இப்போ என் பொண்ணுக்கு நீங்கள் என்ன வழி சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சுபத்ரா வந்து இசையை போட்டு பயங்கரமா திட்டுறாங்க, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த, ஆனா இன்னைக்கு என்னன்னா அந்த சத்தியத்தை நீ மீறி இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டியே, இது உனக்கே சரிப்பட்டு வருமா, உனக்கே நல்லா இருக்கா, இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டியே இசை, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சுபத்ரா சொல்லவும் இது கேட்டதுமே இசை வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, இந்த ஸ்ரீஜா வந்து நல்லவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஸ்ரீஜா சொல்கிறாங்க, ஆரம்பத்துலேருந்தே இவா எனக்கும் விஷாலுக்கும் நடக்கக்கூடிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், விஷாலை இவ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவ ஆரம்பத்துலேருந்தே என் மேலே இப்படிதான் தப்பு தப்பான புகாரை சொன்னா, ஏன் என்னை பற்றி தப்பான வீடியோ கூட காட்டுனா, ஆனால் அது எல்லாமே வந்து இவ ஏற்படுத்தின தப்பான ஒரு ஆதாரம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படி இல்லைன்னா என்னை அன்னைக்கே வந்து இந்த வீட்டை விட்டு அவன் அனுப்பி விட்டுருப்பா, இவ வந்து என்னை ஆரம்பத்துலேருந்தே விஷாலுக்கும் எனக்கும் நடக்கக்கூடிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக இவளும் என்னென்னமோ செஞ்சா, ஆனால் கடைசியில் இவளால் வந்து எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆனதுமே அவள் என்னன்னா என்னை இந்த மாதிரிக்கு தூங்க வச்சுக்கிட்டு அவள் வந்து இப்படிலாம் வந்து விஷாலை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்ல தானே செஞ்சேன் விஷால், நீங்கள் தான் வந்து அவ ரொம்ப நல்லவன்னு சொன்னீங்க ஆண்டி, இப்போ மாதிரி இவளை பற்றின உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ விஷால் வந்து இசைக்கிட்ட சொல்கிறாங்க, இசை நீ இந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமாக போவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் இப்போ வர்ஷினி வந்து ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, எங்கள் அக்காவை போட்டு ஆண்டியும் விஷாலும் இந்த மாதிரிக்கு திட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஷயம் தெரிஞ்சு நீங்கள் பெசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே ராகவ் கொஞ்சம் இரு வர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராகவ் உடனே ஓடோடி வராங்க. அம்மா இவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யுமா, ஸ்ரீஜா சொல்கிறது எல்லாமே பொய், இவ நல்லவ கிடையாதுமா அப்படிங்கும்போது எங்க பாரு ராகவ், நீ வந்து இசைக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு நீ ஸ்ரீஜா மேலே பழிய தூக்கி போடுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கும்போது அப்போ உடனே ஸ்ரீஜா சொல்கிறாங்க, என்ன ராகவ் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வர்ஷினியை கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால தான் இங்கே இசைக்கு இந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க. நான் அப்படி தப்பானவன், அதாவது நல்லவ இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா இருந்த ஒரே ஆதாரம் ரம்யா, அவளுடைய கதையும் தான் நீ முடிச்சிட்டேன்னு சொல்லும் போது என்ன உளறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சுபத்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ராகு சொல்லிட்டு இருக்கிற, ரம்யாவோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது, ஆமாம்மா ரம்யா வந்து எல்லா உண்மையும் இசைக்கிட்ட சொன்னா, இவன் நல்லவ கிடையாது, அதே மாதிரிக்கு இவ வந்து உங்களுடைய கதையை முடிக்கிறதுக்காகவும் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகவும் தான் இவ வந்து விஷால லவ் பண்ற மாதிரிக்கு இருந்துட்டு மட்டும் இல்லாம இவாளுக்கும் விஷாலுக்கும் நடந்ததா சொன்னால தப்பு நடந்து போச்சுன்னு, அது எல்லாமே பொய்மா, இந்த விஷயம் தெரிஞ்ச எல்லாமே ஒரே ஆள் ரம்யா தான். ரம்யா கடைசி நேரத்துல எல்லா உண்மையும் இசைக்கிட்ட சொன்னா, இசையும் ரம்யாவை அழைச்சிட்டு வர்றதுக்காக போனாமா, ஆனா அப்படி போற வழியில தான் இந்த மாதிரிக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுது, அதுக்கும் இவ தான் காரணம். அப்படி இருந்தும் ரம்யாவை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாமா, ஆனா ரம்யாவோட கதையை கடைசியில இவ வந்து முடிச்சுட்டாமா அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க ஆண்டி, இவங்க அதாவது இசைக்கு சப்போர்ட் பண்ணணும், இசையோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ராகவ் வந்து இந்த மாதிரிக்கு அடுக்கடுக்கான குற்றத்தை என் மேல பழி சுமத்திக்கிட்டே இருக்கிறாரு, இதுக்கெல்லாம் உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து எந்த ஆதாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதுக்கெல்லாம் வந்து கடவுள் மட்டும்தான் ஆதாரம் அப்படிங்கிறாங்க. பாத்தீங்களா, அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒருத்தர் தான் ஆதாரம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து உங்களாலே நம்ப முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சுபத்ரா வந்து ராகவ் போட்டு திட்டுறாங்க. இங்க பாரு ராகவ், நீ வந்து இசைக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து ருக்மணி வந்து இசையை போட்டு திட்டுறாங்க. என்னடி பண்ணி வச்சிருக்கிற, உன் தங்கச்சியோட வாழ்க்கையும் இதுல அடங்கி இருக்குது, அதை கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தியா, நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு தான் சம்மந்தி நான் அன்னைக்கே வந்து இவளை எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு நான் அனுப்பி வச்சேன், ஆனா நீங்க தான் இவளை வந்து வலுக்கட்டாயமா அந்த கல்யாணத்துல இவ கலந்துக்கணும்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவு நம்பிக்கையோட இவளை நீங்க அழைச்சிட்டு வந்தீங்க, ஆனா பாத்தீங்களா இவ வந்து இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டா, இதுக்காக தான் நான் அன்னைக்கே சொன்னேன், ஆனா நீங்க வந்து என் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொன்னீங்களே அப்படிங்கவும் உடனே வந்து இசையோட சித்தப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏமா நீ இந்த மாதிரிலாம் செஞ்ச அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து இசை நீ ஏதாவது செய்திருக்கேன்னா கண்டிப்பா அதோட காரணம் இருக்கும், ஆனா என்ன பண்றதுக்கு நம்ம கிட்ட தான் எந்த ஆதாரமும் இல்லையே, இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பேன்னு எனக்கும் தெரியுது, ஆனால் அதுக்காக சாட்சி ஆதாரம் எதுவுமே இல்லாத போது நீ இப்போ வந்து வசமாக மாட்டிக்கிட்டே இசை அப்படின்னு அவங்க சித்தப்பா சொல்லவும் இப்போ வர்ஷினி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா இந்த குடும்பத்தையும் சுபத்ரா ஆண்டியும் இந்த ஸ்ரீஜா கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான்ப்பா இசை அக்கா விசாலை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே சம்மதம் சொன்னா, உண்மையில சொல்ல போனாக்கி விஷாலை வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தான் அக்கா சொன்னா, ஆனா நானும் ராகவும் தான் வற்புறுத்தி அவளை அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சோம் அப்படிங்கிறாங்க.
அப்போ ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க, ஆண்டி உண்மையிலேயே வந்து இந்த கல்யாணமே செல்லாது. ஏன்னா இவ எல்லாரையும் ஏமாற்றி தான் வந்து விஷால் கையால் தாலி வாங்கிக்கிட்டா. அதனால அவள் கழுத்தில் கிடக்கிற தாலியை கலட்ட சொல்லுங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நிமிஷத்துல இந்த மாதிரிக்கு வந்து சொல்லிட்டு இருக்காள் அப்படிங்கவும் அப்போ ஸ்ரீஜாவோட அப்பாவும் சொல்றாங்க, ஆமா சம்மந்தி அம்மா, என் பொண்ணு சொல்றதுதான் கரெக்டு, இந்த கல்யாணமே செல்லாது. உண்மையை சொல்ல போனாக்கி மாப்பிள்ளை வந்து ஸ்ரீஜான்னு நினைச்சிட்டு தான் இசை கழுத்திலே தாலி கட்டியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணமே செல்லாது, இவத்தையும் நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கிறா. அதனால இவ கழுத்துல கிடக்கிற தாலியை கலட்ட சொல்லுங்க. இதே முகூர்த்தத்துல வந்து மாப்பிள்ளை என் பொண்ணு கழுத்துல, அதாவது ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டட்டும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுபத்ரா வந்து அப்படியே பாக்குறாங்க. என்ன சம்மந்தி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் சொல்றது கரெக்டு தானே அப்படிங்கும்போது அப்போ சுபத்ராவோட அத்தையும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டியாச்சுது, அதுவும் எல்லார் மத்தியிலையும், அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாங்க நான் சொல்றதான் கரெக்டு, ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஸ்ரீஜா கழுத்துல தான் தாலி கட்டுறான்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம். அப்படி இருக்கும்போது இவ ஏமாத்தி இப்படி தாலி வாங்கிக்கிட்டா அது எப்படி சொல்லும் அப்படிங்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சுபத்ராவுக்கு என்ன முடிவு எடுக்குன்னே தெரியல. இப்போ அந்த மாதிரிக்கு நேரத்தில் சாமியாரை தான் காட்டுறாங்க. சாமியார் வந்து அந்த கல்யாணத்துக்கு வரவும் சாமியாரை பார்த்ததுமே சுபத்ரா அப்படியே வந்து ஓடோடி வராங்க. சாமி நீங்கள் வந்துட்டீங்களா, என் பசங்க கல்யாணத்தில் உங்களை கலந்துக்க சொன்னேன், ஆனால் என்னால் வர முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ சரியான ஒரு நேரத்தில் வந்திருக்கிறீங்க, நீங்கள் தானே சாமி விஷாலுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறமா தான் வந்து ராகவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொன்னீங்க, ஆனால் இந்த கல்யாணத்தில் இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் ஆகி போச்சுது, இப்போ இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இப்போ எனக்கு என்ன முடிவு எடுக்குன்னு தெரியல அப்படிங்கவும் அப்ப சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க, எது நடக்கணும்னு விதி இருக்குதோ அதுதான் நடந்திருக்குது, அதனால விஷாலுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது, இது மேல எந்த வித மாற்றமும் கிடையாது, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணு கழுத்துல விஷால் தாலி கட்டியாச்சுது, இனிமேலும் வந்து இவ தான் உங்க வீட்டு மருமக, இதுல எந்த குழப்பமும் வேண்டாம், அதே மாதிரிக்கு வர்ஷினிக்கும் ராகவுக்கும் இந்த முகூர்த்தத்திலே இப்ப கல்யாணம் நடந்தாகணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சாமியார் சொன்னதுமே சுபத்ராவும் வந்து சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. ஆனா விஷாலுக்கு முழு சம்மதமே கிடையாது விசை கழுத்துல தாலி கட்டினதுனால. இதனால அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.